சேறு தானே இருக்குது அதிகமாக அதில்.
ஆ அதான்.
அது அது எந்த சைடு நீ தேடணும்?
சரிதாங்களா?
அப்படி யாரோ ஒருத்தர் வந்தாவே தேட முடியாது, எடுக்க முடியாது. மோதிரமாக எடுக்க முடியாது. ஆனால் இதே செல்லு மொபைல் கரவரம் வந்தால் கூட எடுத்து வந்துடலாம்.
அது எடுத்து ஒன்றும் பயன் இல்லை.
மோதிரமா ஆ
மொபைலில் உள்ளே விழுந்த பிறகு எடுத்து.
மொபைல் தானே தெரியும். மோதிரமாக சின்னோண்டு பொருள்னா அது டக்குன்னு நம்ம போய் எடுக்க முடியாது, புதஞ்சிக்கும்.
ஆ அதான் அதான். புதஞ்சிக்கும்.
நம்ம கால் வச்சாலுமே அமுங்கிரும் எங்கேயாச்சும்.
ம்.
மொபைல்லாம் பெருசாக இருக்குது.
என்ன மரம்ண்ணா அது?
தெரியுமா?
தெரியல. பக்தி செய்கிறாங்களா என்ன?
இப்போதான் ஒரு மேக்னெட்டிக் இது கண்டுபிடிச்சிருந்தாங்க.
ஆ, இப்போ எடுங்க.
இந்த மோதிரம்.
அந்த டிவைஸ்லாம் இருக்குது, டிவைஸ்லாம் இருக்குது. ஏஐ சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணி ஜோன் ஃபுல்லாக லேக் ஃபுல்லாக மேப் பண்ணுறாங்க. மேப் பண்ணிட்டு ஜோன் ஜோனாக பிரிச்சிடுறது. அஞ்சு ஆறு ஜோனாக பிரிச்சு ஜோன் ஏல போய் ஸ்கொயர் மீட்டர் கணக்கில் பிரிக்கிறது, ஜோன் பிக்கு போய் அடுத்த ஸ்கொயர் மீட்டர் கணக்கில் பிரிக்கிறது. அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ம்.
போதும் போதும்.